tamil cinema வில் சவால்களை சாதனைகளாக்கி பிரபல முன்னணி நடிகராகவும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கிங்காகவும் இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. விஜய் சாரோட சினிமா பயணத்துல மாபெரும் படங்கள் வெற்றியை கொடுத்திருந்தாலும் அதே சமயம் சில படங்கள் தோல்வியையும் கொடுத்திருக்கு. மேலும் சில படங்கள்ல விஜய் சார் கமிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்துல நடிக்கவும் மறுத்திருக்காரு. அப்படி விஜய் சார் தவறவிட்ட படங்கள் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டையும் கொடுத்திருக்கு. அப்படி ஒரு படத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த 2002ல suriya, Sneha, laila நடிப்புல வெளியாகி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த படம் தான் unnai ninaithu. இந்த படத்தை பிடிக்காத ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா unnai ninaithu படத்துல வரும் ஒவ்வொரு காட்சியும் அருமையா இருக்கும். முதன் முதலா unnai ninaithu படத்தை டைரக்ட் பண்ண விக்ரமன் வந்துட்டு படத்தோட கதையை விஜய் சார்கிட்ட தான் சொல்லியிருக்காராம். ஆனா சில காரணங்களால விஜய் சார் இந்த படத்துல நடிக்க மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் டைரக்டர் விக்ரமன் suriya வச்சு unnai ninaithu படத்தை டைரக்ட் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்திருக்காரு. இத்தனை வருடங்கள் கழிச்சு இந்த தகவலை unnai ninaithu படத்துல நடிச்ச laila வே தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் விஜய் சாரும் தானும் இருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த போட்டோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. பல வருடங்கள் கழித்து laila இப்படி சொன்னதை பார்த்து இப்படி ஒரு படத்தை விஜய் சார் தவறு விட்டுட்டாரு அப்படின்னு விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், unnai ninaithu படத்துல suriyaவுக்கு பதிலாக விஜய் சார் நடிச்சிருந்தா அந்த படம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.